வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. இன்று தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் கடல் ஓரங்களில் பெரும்பாலும் சென்னைக்கு தெற்கே புதுச்சேரி முதல் கன்னியாகுமரி வரை கடலோரங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று பகல் பொழுதில் ஒரு நல்ல மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை, வெயில் வந்த பிறகு விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வட மாவட்டங்களை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வெயில் வந்த பிறகு வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. இன்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் தெற்கு பகுதிக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் வடக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபதாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி நீண்ட சுழற்சியாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதி வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்து மாலத்தீவில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியோடு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டு காற்று சுழற்சி காற்று சுழற்சியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது குமரிக்கடல் வழியாக. இதன் காரணமாக வருகிற நாட்களில் படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை சற்று அதிகரிக்க
கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபதாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி
நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் நவ நவம்பர் இருபத்தி இரண்டு, நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதியில் படிப்படியாக மழை தமிழகத்தில் மீண்டும் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையாகும். தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதி, மேலும் கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உள்பகுதியிலும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை வெயில் வந்த பிறகு படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்தவுடன் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், மதுராந்தகம் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை பதினோரு மணிக்கு பிறகு மழை தொடங்கும் போது லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மழை விலகி தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றும் மழை அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்துக்கும் இன்றும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கும் இன்று லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்துக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் விட்டு விட்டு மதிய நேரங்களில் மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வட மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மதிய நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே இன்றும் மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை. நாளை நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரை, புதுச்சேரி வரை உள்ள கடல் ஓரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் மதியம் மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் புதுச்சேரிக்கு மழை கிடைத்தாலும் கடலூருக்கு மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மயிலாடுதுறை, சீர்காழி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கு மழைப்பொழிவு மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம் தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பத்தொன்பதாம் தேதி. இருபதாம் தேதியை பொறுத்தவரை இருபதாம் தேதி கன்னியாகுமரி தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரை கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும்
வெயில் வந்த பிறகு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே மதியம் மாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபதாம் தேதி. நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் நவம்பர் இருபதாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலையோடு இந்த சுற்றின் மழை நிறைவடைய வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கடல் ஓரங்களில் மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக தமிழகத்தில் உள்பகுதியில் எங்கும் மழைக்கு வாய்ப்பில்லை. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அடுத்து வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கடலோர மாவட்டங்கள், அதனையொட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான முதல் மிதமான மழையாகும். எங்கேயாவது ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் மேற்குத்தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க கனமழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை மட்டுமே ஒதுக்க வாய்ப்புள்ளது. மற்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கடல் ஓரங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள்பகுதி பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நேரங்களில் அடுத்த நிகழ்வு மழை தொடங்கிவிடும். கடலோர மாவட்டங்களுக்கு வங்கக்கடலில் நவம்பர் பதினெட்டாம் தேதி இன்று மாலை ஒரு காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து வரும்பொழுது மேலும் ஒரு நிகழ்வு நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இதனோடு ஒன்று இணைந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இலங்கை தரை மீது ஏறி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலைக்குள் மன்னார் வளைகுடா வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடா வரும்பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ மன்னார் வளைகுடாவில் இறங்கி தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலைக்குள் தென் மாவட்டங்களுக்கும் முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலைக்குள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்க இருக்கிறது. அதிலும் கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை கொடுக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தொடர் மழையாக கொடுக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதி வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மழை இல்லை இல்லை என்று சொல்லும் விவசாயிகளுக்கு மன திருப்தி கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கிடைக்க கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, முப்பதாம் தேதி வரை மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு எவ்வளவு வேகமாக மேற்கு நோக்கி பயணிக்கிறது பயணிக்கிறதோ அவ்வளவு வேகமாக தமிழகத்தில் மழை விலகும். இந்த நிகழ்வு மெல்ல நகர்ந்தால் மழைப்பொழிவு கூடுதலான நாட்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும், தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, தமிழகம் முழுவதும், கேரளா முழுவதும் ஒரு நல்ல மழைப்பொழிவு, கனமழை, மிக கனமழை, தொடர் மழையாக கிடைக்க கொடுக்க இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி மாலையில் கடலோர மாவட்டங்கள், இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலைக்குள் தென் மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலைக்குள், இருபத்தி ஆறாம் தேதி மாலைக்குள் கோயம்புத்தூர், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் என்று படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி மாலைக்குள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க இருக்கிறது. எப்போது உங்கள் இடங்களில் மழை தொடங்குகிறதோ அதிலிருந்து தொடர் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மாவட்டமாக இருந்தாலும் சரி, சென்னை மா சென்னை உள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மாவட்டங்களில் எப்போது மழை தொடங்குகிறதோ இருபத்தி ஆறாம் தேதி அன்று முதல் ஒரு நான்கு நாட்கள் தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் கனமழை, மிதமான மழை, மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். தொடர் மழையாக விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்பில்லை. தொடர் மழையாக மேகம் சூழ்ந்தே காணப்படும். உங்கள் வீட்டு தேவைக்காக அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த நிகழ்வு இன்று நவம்பர் பதினெட்டாம் தேதி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு எப்படி தீவிரமடைய போகிறது, எந்த அளவுக்கு வருகிற நாட்களில் தமிழகத்தில் மழை கொடுக்கப் போகிறது என்று வருகிற நாட்களில் பார்க்கலாம். இப்போதைக்கு தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் அந்த நிகழ்வும் தமிழகத்துக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் தமிழகத்துக்கு அடுத்தடுத்த நிகழ்வு வருகிற நாட்களில் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் தாழ்வு நிலைகள் உருவாக வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அதே நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து தாழ்வு மண்டலம் வரை வலுவடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் நவம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.